நாடாளுமன்ற வளாகத்தில் இந்தியா கூட்டணி பாஜக எம்பிக்களின் போட்டி போராட்டத்தின் போது கைகலப்பு. சுவர்களின் மீது ஏறியும் முழக்கமிட்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள். நாடாளுமன்ற வளாகத்தில் ஏற்பட்ட கைகலப்பில் பாஜக எம்பிக்கள் இருவர் காயம். பாஜக எம்பிக்களால் மல்லிகார்ஜுன கார்கேயின் காலில் காயம் என்று காங்கிரஸ் கட்சி குற்றச்சாட்டு. பாஜக எம்பிக்களை தாக்கியதாக ராகுல் காந்தி மீது வழக்கு பதிவு. தன்னை பாஜக எம்பிக்கள் தடுத்து மிரட்டியதாக ராகுல் காந்தி விளக்கம். நாடாளுமன்ற வாயிலில் போராட்டம் நடத்துவதற்கு தடை. கைகலப்பை அடுத்து சபாநாயகர் ஓம் பிர்லா உத்தரவு. புதுச்சேரியில் அரசு பேருந்து கட்டணம் உயர்வு. குறைந்தபட்சம் 2 ரூபாய் முதல் அதிகபட்சமாக 8 ரூபாய் வரை உயர்த்தப்பட்டது. 2 நாட்கள் பயணமாக ஈரோடு மாவட்டம் சென்ற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு விஜயமங்கலத்தில் உற்சாக வரவேற்பு. மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் 2வது கோடி பயனாளிக்கு மருந்து பெட்டகத்தையும் வழங்கினார். ஈரோட்டில் திமுக நிர்வாகிகளுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆலோசனை. கட்சி வளர்ச்சி மற்றும் செயல்பாடுகள் குறித்து கருத்து கேட்பு. அம்பேத்கரை அவமானப்படுத்திய அமித்ஷாவை கண்டிக்க கூட இபிஎஸ்க்கு மனமில்லை என்று அமைச்சர் ரகுபதி விமர்சனம். ஏற்கனவே ஜெயக்குமார் கண்டனம் தெரிவித்து விட்டார் என்று இபிஎஸ் பதில். தமிழ்நாட்டில் அதிகாலையில் லேசான பனிமூட்டத்திற்கு வாய்ப்பு என்று வானிலை மையம் அறிவிப்பு. ஆந்திர கடற்கரை நோக்கி நகரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால் கிறிஸ்துமஸ் வரை மிதமான மழையே பெய்யும் என்றும் கணிப்பு. திருவாரூர், நாகை மாவட்டங்களில் தொடர் கனமழை.
கோவில்பட்டி, திருவள்ளூரிலும் பலத்த மழை. நெல்லையில் கேரள கழிவுகள் கொட்டப்பட்ட விவகாரத்தில் 2 பேர் கைது. கேரள மருத்துவ கழிவுகள் கொட்டப்படுவதை தடுக்க உரிய நடவடிக்கை எடுக்க கோரி மத்திய அரசுக்கு தமிழ்நாடு அரசு கடிதம். நெல்லை மாவட்டத்தில் கொட்டப்பட்ட மருத்துவ கழிவுகளை கேரள மாநில அரசே அகற்ற வேண்டும். 3 நாட்களில் அகற்றுமாறு தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் உத்தரவு. சேலம் அருகே மேட்டூர் அனல்மின் நிலையத்தில் நிலக்கரி சேமிப்பு தொட்டியின் பெல் கழன்று விபத்து. 2 பேர் உயிரிழப்பு, 5 பேர் படுகாயம். அதிகாரிகள் அலட்சியம் என்று கூறி உறவினர்கள் மறியல். துணைவேந்தர் இல்லாமல் பல்கலைக்கழகங்கள் செயல்படுவது குறித்து ஆளுநர் சிறிதும் கவலைப்படாமல் உள்ளார். துணைவேந்தர் தேடுதல் குழுவில் ஆளுநர் கூறுவது போல் 4வது நபரை சேர்க்க தேவையில்லை என்றும் அமைச்சர் கோவி செழியன் விளக்கம். மானாமதுரையில் 14 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதாக புகார். வழக்கு பதிவு செய்யாததை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆர்ப்பாட்டம்.
செய்த குற்றவாளிகளுக்கு உறுதியான நடவடிக்கையை எடுக்க வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம்.
கர்நாடகாவில் அமைச்சர் லட்சுமி ஹெபல்கரை தரக்குறைவாக பேசியதாக புகார். குண்டுக்கட்டாக தூக்கிச் சென்று கைது செய்யப்பட்ட கர்நாடக பாஜக மேலவை உறுப்பினர் CD Ravi. ஹங்கேரியில் தானியங்கி ட்ரோன்களை கண்டுபிடித்து விஞ்ஞானிகள் சாதனை. புதிய தொழில்நுட்பத்தின் மூலமாக ஒரே நேரத்தில் 5000 ட்ரோன்கள் இயங்கும் என்று ஸ்வாம் என்ற நிறுவனம் அறிவிப்பு. தொலைக்காட்சிகளில் எப்படி பேசுவது என்று தெரியாமல் தன்னுடைய தந்தை பேசிவிட்டதாக அஸ்வின் விளக்கம். மகன் அவமானப்படுத்தப்பட்டதாக தந்தை கூறிய நிலையில் டே ஃபாதர் என்னடா இதெல்லாம் என்று எக்ஸ் பக்கத்தில் பதிவு.
நாடாளுமன்ற வளாகத்தில் பாஜக மற்றும் காங்கிரஸ் கூட்டணி எம்பிக்கள் இடையே மோதல் ஏற்படக்கூடிய அளவுக்கு அசாதாரண சூழல் நிலவியது. கடும் வாக்குவாதமும் தள்ளுமுள்ளு, எம்பிக்கள் காயம், பரஸ்பர குற்றச்சாட்டுகள், புகார்கள் என்று பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிகழ்வு குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
நாடாளுமன்றத்தில் அம்பேத்கர் குறித்து அமித்ஷா பேசியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அம்பேத்கர் சிலையில் இருந்து நாடாளுமன்ற நுழைவு வாயில் வரை இந்தியா கூட்டணி எம்பிக்கள் பேரணியாக சென்றனர். அப்போது அம்பேத்கரை காங்கிரஸ் கட்சி அவமதித்ததாக கூறி நாடாளுமன்ற நுழைவு வாயிலின் முன்பு பாஜக எம்பிக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இரு தரப்பினரும் சந்தித்துக் கொண்டபோது பரஸ்பரம் முழக்கங்கள் ஆக்ரோஷமாக எதிரொலித்தன. ஒரு கட்டத்தில் முழக்கங்கள் வாதங்களாக மாறி தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதில் பாஜக எம்பி பிரதாப் சந்திர சாரங்கி காயமடைந்தார். ராகுல் காந்தி தள்ளியதால் தன் மீது ஒருவர் விழுந்து காயம் ஏற்பட்டதாக பிரதாப் சந்திர சாரங்கி குற்றம் சாட்டினார்.
हुआ था और राहुल गांधी ने आकर के एक एमपी को धक्का लगाया, वो मेरे ऊपर गिर पड़ा और मैं
कहाँ चोट लगी सर आपको? कहाँ चोट लगी सर?
அவரின் அருகே சென்று பார்த்த ராகுல் காந்தி தான் தள்ளிவிடவில்லை என கூறினார்.
He has pushed me. इन्होंने धकेला मुझे।
நாடாளுமன்றத்திற்குள் நுழைய விடாமல் பாஜக எம்பிக்கள் தடுப்பதாக கூறி வளாக சுவர் மீது ஏறி நின்று எதிர்க்கட்சி எம்பிக்கள் போராட்டத்தை தொடர்ந்தனர். இந்நிலையில் எதிர்க்கட்சியினர் தள்ளியதில் பாஜக எம்பிக்கள் 2 பேர் காயமடைந்ததாக நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்தார்.
So I want to tell Rahul Gandhi, if you resort to this kind of physical violence, if other MPs also start resorting to physical violence, what will happen? We believe in democracy. You express peacefully.
ஆனால் குற்றச்சாட்டுக்களை மறுத்துள்ள ராகுல் காந்தி பாஜக எம்பிக்கள் தன்னை தடுத்து நிறுத்தி மிரட்டியதாக குற்றம் சாட்டினார்.
ये पार्लियामेंट की एंट्रेंस है, इसमें मैं अंदर जाने की कोशिश कर रहा था तो बीजेपी के एमपी जो थे वो मुझे ऐसे रोकने की कोशिश कर रहे थे, धकेल रहे थे और मुझे धमका रहे थे, तो वो हुआ है।
மேலும் பாஜக எம்பிக்கள் இந்தியா கூட்டணியினரை தடுத்த காட்சியை காங்கிரஸ் வெளியிட்டது. இதன் பின்னர் ராகுல் காந்தியை 3 எம்பிக்கள் தாக்கியதாகவும் தள்ளிவிட்டதில் காங்கிரஸ் தலைவர் கார்கேவின் காலில் காயம் ஏற்பட்டதாகவும் சபாநாயகர் ஓம் பிர்லாவிடம் காங்கிரஸ் சார்பில் புகார் அளிக்கப்பட்டது. காவல்துறையிலும் காங்கிரஸ் தரப்பில் புகார் அளிக்கப்பட்டது. மேலும் அமித்ஷாவுக்கு எதிராக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே மாநிலங்களவையில் உரிமை மீறல் நோட்டீஸ் அளித்துள்ளார். இது ஒருபுறம் இருக்க, ராகுல் காந்தி தன்னிடம் கண்ணிய குறைவாக நடந்து கொண்டதாக மாநிலங்களவை தலைவரிடம் நாகாலாந்தைச் சேர்ந்த பாஜக பெண் எம்பி பாங்னோன் கொன்யாக் புகார் தெரிவித்துள்ளார்.
आज हम लोग पीसफुल प्रोटेस्ट कर रहा था, तो leader of opposition Shri Rahul Gandhi ji बहुत क्लोज प्रॉक्सिमिटी में आके, I also did not feel comfortable, अच्छा नहीं लगा। फिर वो he started shouting, ये ऐसे नहीं।
இப்படி அடுத்தடுத்து நடந்த கலைவரங்கள் நாடாளுமன்றத்திலும் எதிரொலித்ததால் இரு அவைகளும் நேற்று நாள் முழுவதும் முடங்கின. இந்நிலையில் ராகுல் காந்தி உள்ளிட்டோருக்கு எதிராக பாஜக எம்பிக்கள் அனுராக் தாக்கூர், பசூரி ஸ்வராஜ் ஆகியோர் டெல்லி காவல்துறையில் புகார் அளித்தனர். இதன் அடிப்படையில் ராகுல் காந்தி மீது பல்வேறு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.